அந்த மாதிரி இருக்குது. செய்து பாருங்கோ.
செய்த பிறகு இப்படி தான் இருக்கும் பாருங்க. பொரிச்சு அந்த மீனெல்லாம் ஊறி போயிருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பாருங்க, நான் வந்து முதல்ல ஒரு பதினஞ்சு மிளகாய் வந்து தண்ணியில் ஊற வச்சு நான் ஒரு பத்து நிமிஷம் அப்புறம் எடுத்துகிட்டு அப்படியே தண்ணியோட சேர்த்து போட்டுக்கிறேன். அதோட வந்து பத்து பல்லு பூண்டு, பட்டை, அஞ்சு ஏலக்காய், அஞ்சு கராம்பு, கொஞ்சமாக மிளகு, அரைக்கரண்டி பெருஞ்சீரகம், அரை அரைக்கரண்டி நச்சீரகம், ஒரு கைப்பிடி தேங்காய், கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு துண்டு புளி, ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக வட்டி போட்டு போட்டுருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு மீன் வந்து இது வந்து டோராட்னு சொல்லி டோராட் கிரியன்னு சொல்லி கரந்திரளி. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த மாதிரி சின்ன சின்ன வட்டி நான் மெல்லிசா வட்டைகளை வந்து பொரிஞ்சு வரைக்கும் நல்லா இருக்கும் போட்டு பிரட்டைக்கில். அதில் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சமாக மிளகு சீரகத்தூள், அதோட வந்து இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக எண்ணெய் போட்டுட்டு வந்து வடிவாக இந்த மாதிரி பிரட்டி போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இதில் வந்து பத்து நிமிஷம் ஆச்சு. எண்ணெய் வச்சுட்டு எண்ணெயில் வந்து ஒரு அளவான எண்ணெய் விட்டால் போதும். எண்ணெய் கொதிச்சு வரைக்கில் வந்து மிதமான சூட்டில் விட்டுட்டு அப்புறம் வந்து இந்த மாதிரி பொரிச்சு எடுக்கணும். பாருங்க, ஒரு மீன் தான் எத்தனை துண்டு வந்துருக்கு பார்த்தீங்களா, சின்ன சின்ன வெட்டினதுனால. இதில் வந்து வேறு மற்றது சாந்து செய்கிறதுக்காக சட்டி வந்து எண்ணெய் ஊற்றிட்டு நான் ஒரு நாலு கரண்டி பெரிய கரண்டியாக எண்ணெய் விட்டுருக்கிறேன். விட்டுட்டு கொஞ்சமாக வெந்தயம், அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாலு பெரிய வெங்காயம், அதை வந்து இப்போ இஞ்சால வந்து இந்த மீனை திருப்பி விடுவோம். மீன் வந்து ஒரு எண்பது வீதம் வெந்தால் போதும். ஆக பொரிஞ்சா வந்து உள்ளுக்க வந்து சாந்துறாங்காது. இதை வந்து பிறகு பொரிச்சு எடுத்துட வேண்டியதான். இப்போ வந்து எல்லாத்தையும் எடுத்துருவோம். அளவு ஓகே. இப்போ எடுத்து போட்டு இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சாந்தை வந்து அரைச்சி எடுத்துட்டேன். நல்ல பட்டு மாதிரி அரைச்சி எடுத்து போட்டு வெங்காயம் பாருங்க பாருங்க இந்த மாதிரி ஓரளவு வதங்கி வந்தோன்னு ஒரு அறுபது வீதம் வதங்கி வந்தோன்னா கருவேப்பிலையை போடுவோம். கருவேப்பிலை கொஞ்சம் கூட போடுவோம். போட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கல்பாசின்னு சொல்லி அது வந்து கொஞ்சம் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி கலரில் வரணும். வந்த அப்புறம் வந்து அரைச்சி வச்ச விழுதை வந்து இதில் போடுவோம். போட்டுட்டு அதோட வந்து கொஞ்சம் தண்ணியும் அந்த அந்த கலக்கி போட்டு அந்த சட்டியில் உள்ள தண்ணியை விடுவோம். இந்த மாதிரி விட்டுட்டு இப்போ வந்து மிதமான சூட்டில் வச்சு வடிவாக வந்து வதக்கி எடுக்கணும். இது குறைஞ்சது வந்து பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆகும். கொஞ்சமாக ஒரு சின்ன கரண்டியில் ஒரு கரண்டி சீனி போடுங்கோ. அப்போ உரைப்பும் இனிப்பும் கரெக்டாக நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா வந்து வெந்து வந்துருச்சு ஓரளவு. இப்போ வந்து நான் வந்து சோயா சோஸ் இருக்குல்ல, அது கொஞ்சம் விட்டு நான் விட்டுட்டு இந்த எண்ணெய் பேந்து வர்ற அளவுக்கு வந்து இந்த மாதிரி பாருங்க ஒரு பதினஞ்சு நிமிஷம் மொத்தம். இப்போ ஒரு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அதை கிளறி விட்டுட்டு இப்போ வந்து பொரிச்சு வச்ச மீனை போடுவோம். இந்த மாதிரி பொரிச்சு வச்ச மீனை போட்டுட்டு மெதுவாக அந்த மீன் வந்து உடையாத மாதிரி அப்படி நைஸாக பிரட்டணும். கை எடுத்த ஒரு இப்படி திருப்பி விட்டா சரி. பாருங்கள், இந்த இந்த மாதிரி திருப்பி விட்டா உள்ளுக்குள்ளே வந்து இப்போ மீன் மீன் வந்து நல்லா ஊறி போய் வரும். ஒரு மூன்று நிமிஷம் மூடி விடுவோம். இப்போ எடுத்தாச்சு. அடுப்பை நிப்பாட்டுவோம். நிப்பாட்டி போட்டு இப்போ வந்து ஒரு பவுலில் எடுத்துட வேண்டியதுதான். இந்த மாதிரி தான் பாருங்கள் மீன் எப்படி இருக்குன்னு பாருங்க, அருமையாக இருக்கும். இந்த பாருங்கள் இந்த மாதிரி வந்துடும். சாந்து அருமையாக இருக்கும். சோறு வெறும் சோறே போதும். பிடிச்சிருக்க நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சந்தோஷம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.